தினந்தோறும் காலை வேளையில் சத்தான டிஃபன் சாப்பிட்ணுமா? அப்போ இந்த ஒம்பது பொருளை சேர்த்து இந்த மாவை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் சுட சுட இட்லி, தோசை, ஆப்பம், அடுத்தது குழிப்பணியாரம், களி, கஞ்சி இதெல்லாம் கூட செய்து சாப்பிட்லாங்க. இதை சாப்பிட்றதுனால ஹெச்பி லெவல் அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக அதிகரிக்குங்க. இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால எலும்பு நரம்பெல்லாம் நல்லா வலுவடையும். இப்போ இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு குள்ளக்கார அரிசி எடுத்துக்கிறேங்க. காட்டு யானம் ஒரு டம்ளர், குள்ளக்கார அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ மாப்பிள்ளை சம்பா ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த டம்ளருடைய அளவு பார்த்திங்கன்னா. இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்துக்கிறேன். மொத்தமாக இதில் ஒரு ஒம்பது பொருள் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். இப்போ கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேங்க. கருப்பு உளுந்து மட்டும் நான் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். ஏன்னா மீதி பொருள்லாம் நான் ஒரு ஒரு டம்ளர் எட்டு டம்ளர் எடுக்கிறதுனால கருப்பு உளுந்து மட்டும் ரெண்டு டம்ளர் சேர்த்துனா தான் நம்ம இந்த மாவு வச்சு இட்லி தோசையெல்லாம் செய்யும்போது நல்லா சாஃப்டாக மொறுமொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு பாசி பயிறு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக சேர்த்துட்டு இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வெள்ளைச்சோளம் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கிறேங்க. இந்த அரிசி வகைகள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா விதமான சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லாட்டினா ஆன்லைனில் வாங்குறதுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா நான் அலசி ஒரு இது போல் சன்னி வச்சு நல்லா வடிகட்டிக்கிறேன். இதை நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்னா தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருக்கும். அப்போ தான் நம்ம காய போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இது போல் தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெள்ளை கிளாத்தில் நீங்கள் காய போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெயிலில் நல்லா வெயிலில் காய வைங்க. ஒரு நாள் வெயில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அப்படி வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு நாள் கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மாவு அதிக நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும். நல்லா பாருங்கள், இது போல் மொறு மொறுன்னு நல்லா காஞ்சி இருந்தால் தான் இந்த மாவு பார்த்திங்கன்னா அதிக நாள் ஸ்டோர் பண்ண முடியும். வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்குங்க. இப்போ நான் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் வீட்டில் மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிட்டு சலிச்சு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இதை வந்து கழுவி காய போட்டதுனால மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேங்க. மிஷினில் கொடுத்து நல்லா நெய்ஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி நீங்கள் தினந்தோறும் செய்யலாம். இதை வந்து இந்த மாவு பார்த்தீங்கன்னா நைட்டே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நைட்டே மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா காலையில் குழிப்பணியாரம், இட்லி, தோசை எல்லாமே செய்து சாப்பிட்லாம். நீங்கள் தோசை மட்டும் செய்யணுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் மாவை மிக்ஸ் பண்ணி செய்தால் கூட ரொம்ப சூப்பராக தோசை வரும். அடுத்தது உடனே செய்யணுன்னா களி, கஞ்சி இது போல் எது வேணாலும் செய்யலாம். தினந்தோறும் ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி நீங்கள் செய்து சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.